ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் உன் varahi பேச வேண்டும். நான் பேசுவதை என்றாவது பொறுமையாக கேள். எனக்காக இல்லை, இத்தனை நாள் நான் சொல்லிக் கொண்டிருந்த அத்தனையும் பொய்யாக இருக்கும் என்று அலட்சியமாக இருந்து விட்டாய். இப்போது எதையெல்லாம் நீ பொய் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அதுவெல்லாம் உண்மையாக நடந்து முடிந்து விட்டது. என் அன்பு குழந்தையே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு புரியாமல் தவித்து நிற்பது போல் நிற்பாய். உன் வாழ்க்கை நடந்து முடிந்துவிட்ட ஒரு காரியத்தை தான் நான் இப்போது உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எதுவும் தெரியாதது போல் குழம்பாதே. இனியும் நீ இப்படி இருப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. எல்லாம் தெரியும் என்று உன் மனதை நீயே தைரியப்படுத்தி கொண்டு எது நடக்குமோ அதை நடத்தி காட்ட வேண்டும் என்று உறுதியாக ஒரு முடிவை எடு. எப்போதும் இனி எனக்கல்ல அது உனக்கல்ல என்று நீ தடைகளை கொடுத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை எப்படி எந்த வழியில் செல்லும் என்பது தெரியாதல்லவா? உனக்கு அது எனக்கு தெரிந்தால்தான் இந்த நேரத்தில் உன்னிடம் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையை முற்றிலும் இழந்துவிடக்கூடாது என்பதுதான் என்னுடையது. ஆனால் நீ அதைத்தான் செய்வேன் என்று பிடிவாதம் பிடித்து கொண்டிருக்கிறாய். எதை உன்னிடம் யார் என்று கூறினாலும் அது பொய்யாக இருக்கும். அது உண்மையல்ல என்று உனக்கு நீயே ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு அதற்குள் நின்று கொண்டு உன் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து வருகிறாய். புரிகிறதா நான் என்ன சொல்கிறேன் என்று? அந்த வட்டத்தை விட்டு வெளியே வா. நீ எதையெல்லாம் அலட்சியமாக பொய் என்று சொல்லிக் கொண்டிருந்தாயோ அதுவெல்லாம் தானே உண்மையாக இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ வெகு தூரத்தில் நிற்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கை உன்னை விட்டு பழமையில் தூரம் தள்ளி வைக்கிறது. உன் மனதை நீ தயார்படுத்தினால்தான் உன் வாழ்க்கை நிற்கும். அந்த இடத்திற்கு உன்னால் செல்ல முடியும். இல்லையென்றால் நீ அங்கேயே நிற்பாய். உன் வாழ்க்கையையும் போய்க்கொண்டே இருக்கும். நாட்களையும் நிம்மதியாக கழிக்க முடியாமல் நீ இப்போது இருக்கும் அலட்சியத்தோடு நீ வாழ வேண்டியதாக இருக்கும். நான் சொல்வதை புரிந்து கொண்டாயா? இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நான் என்ன செய்வது என்று எனக்கே புலப்படவில்லை. இறுதியாக கூறுகிறேன், உன் வாழ்க்கையில் உன் கை மீறி சென்று கொண்டிருக்கும் உன் துணையை உன் கைக்குள் வைக்க வேண்டும் என்றால் உடனடியாக முடிவெடுத்து உன் துணையோடு நீ சேர்வதுதான் நல்லது. இல்லை என்றால் உன் வாழ்க்கையை முற்றிலும் முழுவதும் இழக்க வேண்டும். தயாரா? நீ எதற்கு உன் மனதில் உன் துணையை பற்றி எத்தனை நல்ல எண்ணங்களை வைத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் ஆழ் மனதில் உன் துணையின் மீது அன்பும் பாசமும் கொட்டி கிடக்கிறது எனக்கு தெரியும். அதுவெல்லாம் வீணாக கூடாது என்றால் முயற்சி எடுத்து உன் துணையை சந்தித்து உன் வாழ்க்கையை தொடங்கு. அதுதான் உனக்கு சிறந்தது. உன் varahi அம்மா நான் இருக்கின்றேன் குழந்தையே, எதற்கும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகிறது. உன் varahi அம்மா உனக்காக நான் இருந்து உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.